ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ixigo பற்றி பார்ப்போம். ஸோ ixigo பார்த்தீங்கன்னா நேற்று வந்து அதோட ரிசல்ட் வந்துச்சு. ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 73% வந்து ரெவன்யூ இயர் ஆன் இயர் வந்து ஏறி இருக்குது. அப்புறம் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 28% வந்து மேலே ஏறி இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது தேர்ஸ்டே, ஸோ தேர்ஸ்டே வந்து 20% வந்து ஸ்டாக் வந்து ஒரே நாளில் வந்து ஏறி இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா SBI பற்றி நியூஸ் வந்துருக்கு. ஸோ SBIயில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBI வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ முன்னாடி கிடைக்கிற மாதிரி இப்போ வந்து பர்சன்டேஜ் கிடைக்காது. ஸோ இப்போ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஜென்ரல் ரேட் வந்து 4.9 to 5.9 கிடைக்கும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கு வந்து 5.4 to 6.4 கிடைக்கும். அதே மாதிரி அப்புறம் இது ஒரு ஸ்கீமு அம்ரித் கலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து இப்போ வந்து 6.60 கிடைக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா 6.85 வந்து கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அடுத்து இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SBIயில். ஸோ SBI வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 25,000 crore வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது அவங்களோட ஷேரை வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரா கொடுத்து பர்சன்டேஜை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 பேசிஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 0.65% வந்து டயர் 1 கேபிட்டலில், அதாவது கொஞ்சம் பெரிய பெரிய சிட்டியில் வந்து இன்கம் வந்து கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின், அதாவது NIM வந்து சப்போர்ட் பண்ணும், நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை வந்து கூடும். அப்புறம் கிரெடிட் க்ரோத் 12 to 13% வந்து லோன் வந்து அதிகமாக வந்து போகும். ஸோ லோன் அதிகமாக போனால் அவங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ ப்ராஃபிட் அதிகமானால் ஆப்வியஸ்லி ஷேரும் அதிகமாகும். ஸோ அதனால் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர், அதாவது போன வருஷம் வந்து ஒரு அமௌண்ட் இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் வந்து 50% வந்து க்ரோத் ஆயிருக்கு. அதனால் ஸ்ட்ராங்காக இருக்குது செக்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ராஃபிட்டில். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Reliance இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து நியூஸ் வந்திருக்கு. ஸோ Reliance இண்டஸ்ட்ரீஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்து இவங்களோட ரிசல்ட் வருது. ஸோ ஃப்ரைடே ஈவினிங்கில் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒரு ப்ரிவ்யூ வச்சுருக்காங்க. அதாவது ப்ரிவ்யூ மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரிவ்யூவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ், அதாவது ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 88% வந்து இயர் ஆன் இயர் வந்து கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது வந்து 88% வந்து சும்மா கூடாது. இந்த குவார்ட்டரில், அதாவது இந்த ஏப்ரல் மே ஜூன் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஏஷியன் பெயிண்டில் வந்து ஸ்டேக் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஏஷியன் பெயிண்டில் ஸ்டேக்கை வந்து இவங்க விற்றுருக்காங்க. ஸோ இருக்கிற எல்லா ஸ்டேக்கையும் விற்றுட்டாங்க. ஸோ ஏஷியன் பெயிண்டில் இருக்கிற அந்த ஸ்டேக் விற்ற ப்ராஃபிட் வந்து 88% வந்து இயர் ஆன் இயர் வந்து கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெவன்யூ வந்து எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெவன்யூ வந்து ஸ்டெடியாக இருக்கும், -4 to +8% முடிய இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ -4லாம் இருக்காது, ஓரளவுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆன க்ரோத்தாக தான் இருக்கும். ஸோ Reliance இண்டஸ்ட்ரீஸ் அவ்வளோ டவுனாலாம் இருக்காது, ஓரளவுக்கு ப்ளஸில் தான் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அடுத்து ப்ராஃபிட் எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க, அதாவது எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா O2C செக்மெண்ட்லேயும் டிஜிட்டல், அதாவது ஜியோ அந்த சிம்மு இந்த மாதிரி இதுலேயும் அப்புறம் ரீட்டைல் பிஸ்னஸ்லேயும் ஒரு நல்ல க்ரோத் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா sona Comstar. So sona Comstar என்ன கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க வந்து காரு, ஆட்டோமொபைல்ஸு, அப்புறம் ட்ரக்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்டோமொபைலில் இருக்கிற உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க. ஸோ பாருங்கள் என்னென்ன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ டிஃப்ரென்ஷியல் பிவல் கியரு, அப்புறம் differential assembly, reverse idler, alternator, அப்புறம் belt starter, generator, starter motor. So இதெல்லாம் ஒரு ஓரளவுக்கு சின்ன பார்ட்ஸு. ஸோ சின்ன பார்ட்ஸு காரில், அதே மாதிரி ட்ரக்கில் இருக்கும், அப்புறம் வேறு வேறு காரில் இருக்கும், எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் ஒவ்வொரு கார்லேயும் ஒவ்வொரு வித்தியாசமான இருக்கும். ஸோ இவங்க வந்து இந்த உள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ BYD அப்படிங்கிற ஒரு சைனா கம்பெனி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் வேர்ல்டுலேயே டாப்பு BYDங்கிற சைனா கம்பெனி. ஸோ அவங்களிருந்து ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. என்ன ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ BYD வந்து அவங்க காரில் வந்து மாட்டுறதுக்கு sona பிஎல்டபிள்யூட்டிலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா sona BLW அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 7.5% வந்து ஷேர் வந்து நல்லா மேலே ஏறி இருக்குது ஒரு நாளில். ஸோ BYD deal வந்து நியூஸாக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதனால் கொஞ்சம் இன்னும் பூஸ்ட் பண்ணுறதுக்கு, அதாவது ப்ரொடக்ஷனை இன்னும் பூஸ்ட் பண்ணுறதுக்கு சைனாலேயே வந்து பிளான்ட்டை வாங்கி அப்படின்னு செட்டப் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க, அதாவது இந்த கொலாபரேஷனில். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 35% of Q4 revenue. So Q4 ரெவன்யூனா இப்போ லாஸ்ட்டாக ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 35% வந்து இவங்களோட ரெவன்யூ. யாரோட ரெவன்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா sona பிஎல்டபிள்யூட ரெவன்யூ. அவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா EV செக்மெண்ட்லேருந்து வந்திருக்கு. அது மெயின் கஸ்டமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்லா. ஸோ டெஸ்லா பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்பர் 2 வேர்ல்டில் EV vehicles விற்கிறதுல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா BYD இருக்குது. அதான் நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு வந்து BYD இருக்குது, செகண்ட் வந்து டெஸ்லா இருக்குது. இது வந்து 2024 டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 4.27 மில்லியன் டோட்டல் NEVs, அடுத்து 1.79 மில்லியன் வந்து BEVs அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடானி வில்மர்லேருந்து நியூஸ் வந்திருக்கு. அடானி வில்மர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரிசல்ட்லாம் போட்டிருப்பேன் அடானி வில்மரை பற்றி. ஸோ இவங்க வந்து மெயின் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஆயில் பிஸ்னஸ், அதாவது எடிபிள் ஆயில், நம்ம சாப்பாடெல்லாம் யூஸ் பண்ணுற ஆயில், அது இவங்க மெயின் பிஸ்னஸ்ஸு. ஸோ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அடானி ஒரு பர்சன்டேஜ் ஸ்டாக் வச்சுருக்காங்க, வில்மர் ஒரு பர்சன்டேஜ் ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஸோ இதில் நியூஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடானி வந்து ஃபுல்லாக இந்த அடானி வில்மர் அப்படிங்கிற கம்பெனியிலேருந்து விற்றுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ 20% ஸ்டேக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விற்றுட்டாரு. 275 ரூபா பெர் ஷேரில் 7150 கோடிக்கு வந்து டீல் நடந்திருக்கு. மொத்தம் ஜாயிண்ட் வெஞ்சர் பார்த்தீங்கன்னா 30.42% இருந்துச்சு அடானிட்ட. ஸோ அதில் வந்து 20% விற்றுட்டாரு. மீதி ஒரு 10.4% இருக்குது. அது வந்து அப்புறமேலு விற்றாலும் விற்பார் அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஸோ 20% வந்துட்டு ஃபுல்லாக விற்றுட்டாரு. அப்புறம் இந்த அடானி வில்மர்லேருந்து ஃபுல்லாக விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேக்கை வந்து வில்மர்ட்டே கொடுத்துட்டாரு. ஸோ அடானி இப்போ அடானி வில்மர்லேருந்து விலக போகிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்ம Union Minister of Petroleum and Natural Gases. So இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் பூரி. ஸோ இன்றைக்கி நியூஸில் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, fuel price cut பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூல் ப்ரைஸ் வந்து குறையலாம். எப்போ குறையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரூடு வந்து ஒரே லெவலில் ஸ்டேபிளாக இருந்துச்சுன்னா. ஸோ க்ரூடு வந்து ஸ்டேபிளாக இருந்துச்சுன்னா 2-3 மாதத்தில் வந்து ஃபியூல் ப்ரைஸ் வந்து குறையலாம், பெட்ரோல் டீசல் ப்ரைஸாக குறைக்கிற பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 40+ கண்ட்ரீஸ்லேருந்து இந்தியா வந்து ஆயிலை வந்து இம்போர்ட் பண்ணுது. ஸோ ஆயில்னால் பெட்ரோல் டீசல் இம்போர்ட் பண்ணல, க்ரூட் ஆயிலை வந்து இம்போர்ட் பண்ணி நம்ம இந்தியாவில் வந்து ரிஃபைன் பண்ணி அதை பெட்ரோல் டீசலாக தனித்தனியாக பிரித்து அதை இது பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா $60 வந்து பெர் பேரல். ஸோ இந்த ட்ரம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ட்ரம் வந்து $60 to $70க்குள்ளே வந்து இப்போ வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா $70 கிட்ட இருக்குது, $69 கிட்ட இப்போ கரண்ட் ப்ரைஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வார் மாதிரி சுச்சுவேஷனு, அப்புறம் குளோபல் லெவலில் ஏதாவது கொஞ்சம் டேஞ்சராக இருந்துச்சுன்னா க்ரூட் ப்ரைஸ் வந்து மேலே ஏறும். ஸோ இப்போதைக்கு அந்த ஈரான் இஸ்ரேல் போர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ஈரான் இஸ்ரேல் போர்னால $80 கிட்ட போச்சு பேரல், அதான் அந்த பேரல்னு சொல்லுவாங்க. ஸோ $80 கிட்ட போச்சு. ஸோ இப்போ அந்த வார் கொஞ்சம் குறைஞ்சு ட்ரம்ப் வந்து வாரை வந்து நிப்பாட்டினால இப்போ $70 வந்து இருக்குது. ஸோ $70 கிட்ட மேக்ஸிமம் நீங்கள் $60 to $70 வச்சுக்கோங்க. ஸோ இந்த 3 மாதத்தில் $60 to $70க்குள்ளேயே இருந்துச்சுன்னா க்ரூடு மேபி பெட்ரோல் டீசல் வந்து குறையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் 35 to 40% oil வந்து நம்ம ரஷ்யாட்ட இருந்து தான் வாங்குகிறோம். ஸோ அதை வந்து யுரால் க்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யுரால் க்ரூடு வந்து 35 to 40% நம்ம இந்தியாவுக்கு ரஷ்யாலேருந்து வாங்குகிறோம். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவும் யுக்ரைனுக்கும் போர் போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் போர் போகிறனால ரஷ்யா மேலே வந்து சாங்ஷன் போட்டு வச்சுருக்காங்க, அதாவது பேன் போட்டு வச்சுருக்காங்க. ரஷ்யாட்டேருந்து யாரும் எந்த பொருளும் வாங்கக்கூடாது. ஸோ நம்ம ஆயில் வந்து ரஷ்யாட்ட இருந்தால் வாங்குகிறோம். மேக்ஸிமம் இந்தியாவில் வர 35 to 40% oil வந்து ரஷ்யாட்ட இருந்தால் வருது. ஸோ அதனால் ட்ரம்ப் வந்து முன்னாடியே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 500% வந்து டேரிஃப் போடுவேன், ரஷ்யாட்ட இருந்து யார் யார் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்க மேலே நான் 500% டேரிஃப் போடுவேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100% வந்து டேரிஃப் போடுவேன் யார் யார் வந்து ரஷ்யாட்ட இருந்து பொருள்லாம் வாங்குறாங்களோ. ஸோ அதான் இங்கே சொல்கிறாங்க, no pressure from global sanction. So global ban இருக்கிறனாலையும் எங்கள் மேலே எதுவும் ப்ரெஷர் இல்லை, க்ரூட் ஆயில் வந்து சேமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் மிசைல். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆகாஷ் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமில் வந்து நம்ம இந்தியன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் வந்து யூஸ் ஆகும். ஸோ இதில் என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெட். ஸோ இவங்க வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இருக்காங்க. ஸோ இவங்களோட சிம்பிள் இதுதான், பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெட். ஸோ நீங்கள் டிஃபென்ஸ் ரிலேட்டட் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெடுங்கிறது இந்த மிசைல் ரிலேட்டடு மேனுஃபேக்சரிங்லாம் பண்ணோம். ஸோ என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, India successfully test Akash prime missile in Ladakh. So லடாக்கில் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகாஷ் மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hitting 2 unmanned aerial targets. So aerial டார்கெட்ஸ்னால் ட்ரோனை தான் கொஞ்சம் அப்படி சொல்கிறாங்க. ஸோ ட்ரோனை வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது ட்ரோனை வந்து பறக்க விட்டு அந்த மிசைல் வந்து ஹிட் ஆகுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா, இந்த missile worked well in high altitude. So very ஹைட்டான இடத்துல வந்து நல்லா வேலை செஞ்சுருக்கு. அதே மாதிரி கோல்டு வெதர்லேயும் வேலை செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிசைல் வந்து பாசிட்டிவான செக்மெண்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, showing the power India's own air defence Rajnath Singh. So Rajnath Singh பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாஸ் டிஃபென்ஸ் மினிஸ்டர். ஸோ அது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஓன் ஏர் டிஃபென்ஸு. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து யூஎஸ்ஏ அப்புறம் அந்த மாதிரி கொஞ்சம் வெளிநாட்டிலேருந்து தான் நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வாங்குவோம். ஸோ நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டவு ஜோன்ஸு. ஸோ dow Jones பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட இண்டெக்ஸு. ஸோ இன்றைக்கி அமெரிக்காவோட இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 0.59% வந்து நல்லா மேலே ஏறி இருக்குது. அதே மாதிரி நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா 0.85% வந்து மேலே ஏறி இருக்குது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி பெப்சியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பெப்சியோட ரிசல்ட் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7% வந்து இன்றைக்கி மட்டும் ரைஸ் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷனை வந்து பீட் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ரிசல்ட் வந்து வரலாம், இந்த ரிசல்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணனால இன்றைக்கி நாஸ்டாக் வந்து, அதாவது நாஸ்டாக் இண்டெக்ஸ் வந்து நல்லா மேலே ஏறி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஏர்லைன்ஸோட வந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அவங்களும் பெட்டர் தென் எக்ஸ்பெக்டட் ரிசல்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஷார்ப்பாக 3 to 4% வந்து மேலே ஏறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் இந்த பெப்சி யுனைடெட் ஏர்லைன்ஸ்லாம் நாஸ்டாக் இண்டெக்ஸை வந்து மேலே ஏற்றிருக்கு. அதாவது இந்த 0.88% வந்தது. ஸோ 0.59% இந்த டவு ஜோன்ஸை யார் ஏற்றுனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நியூஸால் வந்து ஏறி இருக்குது. என்ன நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் வந்து எக்கனாமிக் டேட்டா வந்திருக்கு. என்ன எக்கனாமிக் டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sales jumped 0.6% retail sales. So retail சேல்ஸ்னு ஒரு டேட்டா அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து 0.6% வந்து எக்ஸ்ட்ரா ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜாப்லெஸ் கிளைமு. ஸோ அவங்க நாட்டில் வந்து எத்தனை பேர் வந்து ஜாப் இல்லாமல் இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2,21,000 பேர் வந்து ஜாப் இல்லாமல் இருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் அந்த மாதிரி டேட்டாலாம் எதுவும் பார்க்க மாட்டாங்க, அது கணக்கு எடுக்க முடியாது எப்படி என்ன ஏதுன்னு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் செக்டர் வந்து ஸ்ட்ரென்த்து கொடுத்துருக்கு. அதாவது சிப் மேக்கர் வந்து என்விடியா மாதிரி கம்பெனியும் அப்புறம் தாய்வான் செமிகண்டக்டர் கம்பெனியும் நாஸ்டேக்கை வந்து நல்லா மேலே ஏற்றிருக்கு.
ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். இதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் நியூஸை வந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
stock market news வந்து டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.